ஆமாம்,
நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டிஷ்ஷஸ்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூப் சொல்லலாம். இதை வந்து ரெண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பாகவும் குடிக்கலாம். சாதம் நீங்கள் வடிக்கிறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாரும் அந்த பேச்சுலர் பார்த்தீங்கன்னா சாதம் வடிச்சிருவாங்க. அதுக்கு ஒரு கிரேவி மட்டும் தான். இதை வந்து அந்த சாதத்துலேயும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நான் எப்படிங்கிறது சொல்கிறேன். சூப் சூப்பு ரொம்ப சிம்பிள் தான். எல்லா காயும் வாங்க வேண்டியது. நான் ஃபஸ்ட்டு இந்த பேஸு சொல்லிடுறேன். மீதி நீங்கள் உங்களுக்கு என்ன காய் பிடிச்சிருக்கோ அவங்க உங்களுக்கு அந்த காய் த காய் மட்டும் வாங்கிக்கிட்டு இந்த சூப்பு கூட ஆட் பண்ணிக்கோங்க. பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு இஞ்சி தட்டி போடுங்க. இஞ்சி வந்து கம்மியாக இருக்கணும், பூண்டு அதிகமாக இருக்கணும். அந்த அளவில் இஞ்சி தட்டி போடுங்க, பூண்டையும் தட்டி போடுங்க. வெங்காயம் உங்களுக்கு எப்படி கட் பண்ணுமோ அப்படி கட் பண்ணி போட்டுங்க. தக்காளி ஒரு வெங்காயத்துக்கு பாதி தக்காளி அந்த அளவில் போதும். தக்காளி அதில் போட்டுருங்க. இதுக்கப்புறம் வெஜிடபிள் வெஜிடபிள் வந்து நீங்கள் என்ன வெஜிடபிள்னாலும் போட்டுங்க. அது அந்த சூப்பு நீங்கள் என்ன வெஜிடபிள் போடுறீங்களோ அந்த சூப்பு பேரே வச்சுக்கலாம். இப்போ கேரட் போடுறீங்கன்னா கேரட் சூப்பு, கேரட் பீன்ஸ் போட்டிங்கன்னா கேரட் பீன்ஸ் சூப்பு, குடமிளகா போட்டிங்கன்னா குடமிளகா சூப்பு, அந்த மாதிரி குடமிளகா, கேரட்டு, பீன்ஸு இது எல்லாமே அது கூட போட்டுங்க. முக்கியமாக இந்த இந்த சூப்புக்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்க வேண்டியது வந்து கொத்தமல்லியோட தண்டு. கொத்தமல்லியை முழுசாக வாங்கிக்கோங்க. அதை அந்த வேரை மட்டும் பிச்சு போட்டுட்டு மீதியை கையாலே பிச்சு அந்த இதில் போட்டுருங்க. தண்ணி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சூப்பு, இப்போ ஒரு மூணு பேர் இருந்தீங்கன்னா ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிங்கன்னா இது மூணு கிளாஸ் வந்துடும். அந்த அளவில் நீங்கள் ஆறு கிளாஸ் தண்ணி ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்தோன்னே அந்த நீங்கள் எந்த அளவில் நீங்கள் தண்ணி வச்சுருக்கீங்களோ அதை விட ஒரு பங்கு கம்மியாகணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கொதிக்க விட்டாவே போதும். ஹை ஃபயரில், மீடியம் ஃபயர்லாம் ஒரு ஒன் ஹவர் கொதிக்க விட்டாவே போதும். கொதிக்க விட்டுட்டு வடிக்க அதை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு தாளிப்பு வந்து ரொம்ப சிம்பிள். நெய் இருக்குல்ல, நெய்யில் ஒரு பாத்திரத்தில் நெய் போடுங்க. நெய் போட்டு வெறும் பட்டை இருக்குல்ல, அதாவது சின்னமன் ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டு அதில் தாளிச்சிட்டு அந்த சூப்பில் ஊற்றிட்டு உப்பு மிளகு லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து சாதத்தை கூடயும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, ஒரு டெலிஷியஸான சூப் ஷெஃப் சொல்லியிருக்காரு. ஸ்டார்டர் சூப்போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய மெயின் கோர்சஸ்லாம் இதுக்கு மேலே தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் சுகன்யா, பாண்டிச்சேரியிலேருந்து கூப்பிட்றேன்.
ஓகே சுகன்யா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சுகன்யா. வீட்டில் என்ன லஞ்ச்?
ஆ முட்டை குழம்பு, முட்டை பொரியல்.
ஓ, ரெண்டுமே முட்டை தானா? முட்டை ஃபேவரட்டா உங்களுக்கு ஃபேமிலி ஃபுல்லா
ஆ அப்படின்னு சொல்லலாம்.
அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ பீட்ரூட் அல்வா. என் பையன் காய்கறியே சாப்பிடவே மாட்றான் எதுவுமே. அதனால் பீட்ரூட் அல்வாவும் கேரட் அல்வாவும் எனக்கு வேணும்.
சரி, ஓகே, ட்ரிக்கா பீட்ரூட்டும் கேரட்டும் கொடுக்கணும். அது அல்வா எப்படி பண்றது?
வணக்கம்மா.
ஆமாம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
எப்படி நல்லா இருக்குமா? நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார். நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு ரெசிபியும் நான் வீட்டில் செய்வேன், உடனே உடனே செய்வேன், சூப்பராக வரும்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நான் இப்போ இந்த பீட்ரூட் அல்வாவும் சொல்கிறேன், இதையும் உங்கள் குழந்தைக்கு கொடுங்க, நல்லா சாப்பிட்டு நல்லா சூப்பராக இருப்பார் ஆள். பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் பீட்ரூட் அல்வா வந்து கவனிங்கம்மா, நான் சொல்கிறேன்.
ஆ சார்.
சரி, இப்போ வந்து பீட்ரூட் அல்வாவும் கேரட் அல்வாவும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இதை வந்து நான் பேஸை, அதாவது ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு செய்முறையை எப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். பீட்ரூட்டை நல்லா திருவிக்கணும், அதுதான் முக்கியமான. திருவிக்கிட்டு பாத்திரம் வந்து கொஞ்சம் திக்கான பாத்திரம் இருந்துச்சுன்னா இந்த பீட்ரூட் அல்வா நல்லா அந்த அவுட்புட் வந்து நல்லா கிடைக்கும். பீட்ரூட்டை போடுங்க, தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேணாம். நீங்கள் மீடியம் ஃபயரில் வச்சு கிண்ட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த பீட்ரூட்டில் தண்ணியே இறங்கும். அந்த ஒரு ப ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா அந்த பீட்ரூட்டை கிண்டுங்க, அது பச்சை வேகம் போயிடும். அதுக்கப்புறமா சுகர் சுகர் வந்து எப்பயுமே கம்மியாக ஆட் பண்ணுங்கள். இப்போ கால் கிலோ பீட்ரூட் வாங்கினா நூறு கிராம் அந்த அளவில் சுகர் ஆட் பண்ணாவே போதும். நூறு கிராம் சுகர் ஆட் பண்ணி நல்லா நல்லா அதிலே போட்டு இந்த பீட்ரூட் வெந்துருச்சுல, இந்த சுகரும் போடுங்க. நல்லா அந்த பீட்ரூட் அல்வா அந்த அளவில் கிடைக்கலாம். அல்வாங்கிறது இது வந்து நம்ம வெஜிடபிள் போடுறோமா, அதனால அந்த கன்சிஸ்டன்சிக்கு தான் வரும். அல்வா தண்ணியாக அப்படி ஆகவே ஆகாது. இதுதான் வந்து பீட்ரூட் செய்கிறது. இதில் நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறது என்ன அப்படின்னா, நெய் ஆட் பண்ணலாம், கோவா ஆட் பண்ணலாம், மில்க் போட்டு நீங்கள் வேக வைக்கலாம். கோவாங்கிறது என்ன தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாலை இருக்குல்ல, இப்போ ஒரு லிட்டர் பாலை நூற்றம்பது கிராம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னாவே அந்த கோவா கன்சிஸ்டன்சி வந்துடும். அதுதான் கோவான்னு சொல்கிறது. அது வந்து ஒரு மில்க் ப்ராடக்ட். அது வந்து அதை தான் நீங்கள் இதில் ஆட் பண்ணுவாங்க. இப்போ பெரிய பெரிய ஸ்வீட் ஸ்டாலில் என்ன பண்ணுவாங்க, மில்க் போட்டெல்லாம் அவங்க குக் பண்ண மாட்டாங்க. அந்த கோவா ரெடிமேடாக விற்கிது. பீட்ரூட்டு ஒரு பாத்திரத்தில் திருவிட்டு போடுறாங்கல்ல, அந்த பீட்ரூட் வெந்ததுக்கப்புறமா கோவாவும் போடுவாங்க, சுகரும் போடுவாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்க. அது அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஏலக்காய் தூள் போட்டுங்க, முந்திரி பருப்பு, திராட்சை, உங்களுக்கு என்ன நட்ஸு கிடைக்குதோ அதை நெய்யில் தாளிச்சிட்டு அந்த நெய்யோடு இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கேரட் அல்வாவும் இதே மாதிரி தான். நீங்கள் ப கேரட் அல்வா வந்து பால்லையும் வேக வைக்கலாம், பீட்ரூட்டையும் பால்லையும் வேக வைக்கலாம். அதெல்லாம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. உங்கள் குழந்தைக்கு எப்படி இருக்கோ அதை பார்த்துங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. ரெண்டுத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் பெங்களூர்லேருந்து கூப்பிட்றேன், தீபா.
ஓகே தீபா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
என்ன லஞ்ச் வீட்டில் இன்னைக்கு?
இன்னைக்கு carrot rice.
Carrot
Carrot rice.
Carrot ரைஸா? சரி ஓகே. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆ.
அச்சோ, லைன் கட் ஆயிடுச்சு. அவங்க கேரட் ரைஸ்னு சொன்னாங்க, டவுட் கேட்க முடியல. அடுத்த முறை நீங்க கால் பண்ணீங்கன்னா தெளிவாக டீட்டெயிலாக பேசிட்டு ரெசிபியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம், சொல்லுங்கம்மா.
ஹலோ ஹலோ சாம்பாருங்க. சாம்பார் எப்படி வைக்கிறது? நான் சாம்பார் வச்சாலே பசங்க நல்லா இல்லைன்றானுவோ.
அச்சோ, ஃபீல் பண்ணாதீங்க. முதல்ல உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சாய்லட்சுமி, நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன்.
ஐயோ, சாய் லட்சுமின்ற பேருக்கு சாம்பார் வச்சா நல்லா வரணுமே, என்ன இப்படி சொல்றீங்க? எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க?
நல்லாவே வரல. எங்கள் வீட்டில் எங்கள் பசங்க டெய்லி திட்டுறானுவோ சாம்பார் நல்லா வரலன்னு.
அச்சோ, எத்தனை வருஷமா சமைக்கிறீங்கம்மா?
நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சமைக்கிறேன்.
இருபத்தஞ்சு வருஷமா சாம்பார் வரலையா? சரி, இப்ப ஷெஃப் சொல்வாரு, கேட்டுக்கோங்க, சூப்பரா வரும்.
ஆ அதுக்கு முன்னெல்லாம் வச்சா நல்லா இருந்ததுன்னா இப்போ வச்சா நல்லா இல்லைன்றாங்க.
ஓகேவா? அச்சோ, சொல்லுங்க ஷெஃப், பாவம் ஃபீல் பண்றாங்க அவங்க.
ஓகே. ஆ ஆ
வணக்கம்மா,
ஆ வணக்கம் சார். நான் உங் உங்களை நான் டெய்லி எந்த வேலை கண்டாலும் போட்டுட்டு வந்து உங்கள் ச ரீகை பார்க்கறது தான் நான் முக்கியம்.
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நன்றிம்மா.
ம் thank you thank you.
சரி, நீங்கள் உங்களுக்கு சா ஆ சாம்
எனக்கு சாம்பார் வச்சா நல்லா வரல சார்.
சரி சரி. பசங்க என்ன சொல்கிறாங்க?
ம் பசங்க நல்லா இல்லை நல்லா இல்லை, மட்டன் குழம்பு வச்சா நல்லா இருக்குது, மீன் குழம்பு வச்சா நல்லா இருக்குது, நீ சாம்பார் வச்சா ஒண்டி நல்லா இல்லைன்னு சொல்கிறானோ சார்.
வெஜிடபிள் சரியில்லைன்றானுங்களா இல்லை பருப்பு சரியில்லை? சரி சரி, எனக்கு எனக்கு புரிஞ்சிச்சு. நான் இப்போ சொல்கிறேன், சூப்பராக சொல்கிறேன், சரிங்களா?
ஆ ஆ சரி சார், நான் டிவியில் பார்த்துக்குறேன் சார், டிவியில் பார்க்குறேன் சார்.
ஆ நீங்கள் கவனிங்க. ஆ சரி, ஓகே, கவனி. ஓகே, இப்போ பாருங்கள், சாம்பார் வந்து ரொம்ப சிம்பிள் தான். அந்த வே அந்த ஒரு டெக்னிக்கல் தான். தோரம்பருப்பு வாங்குறீங்களே, தோரம்பருப்பை எண்ணெயே இல்லாமல் வறுத்துருங்க. கொஞ்சம் கலர் மாறும் பாருங்க, அந்த டயத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ப ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இதுவும் போடுங்க, இந்த பருப்பையும் அது கூட போடுங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை எண்ணெய் விட்டுட்டாலும் சரி, அதிலே பெருங்காயத்தூள், பச்சை மிளகா போட்டு வேக வச்சிங்கன்னா அதிலே எழுபத்தஞ்சு பெர்சன்ட் சாம்பார் ரெடி. தாளிச்சிட்டு ஏதாவது சும்மா ஒரு கடுகு ஜீரகம் மட்டும் தாளிச்சிட்டு அதில் போடுங்களேன், அவ்வளோ வாசனையாக இருக்கும். அந்த பருப்பு வேக வைக்கிறதுல தான், மற்றபடி நீங்கள் எல்லாமே செய்கிறது மாதிரி தான். இது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா தோரம் பருப்பு, பாசி பருப்பு இருக்குல்ல, ரெண்டு பருப்பு சேர்த்து போட்டு பாருங்கள், வறுத்துட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம். Welcome back to the show. Azhaikalam Samaikalam. பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸ்வீட் பத்தி பேசியாச்சு, சூப்பை பத்தி பேசியாச்சு, பேசிக் சாம்பார் பத்தியும் பேசியாச்சு. இன்னும் வேற என்ன recipes லாம் கேட்கறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த காலரும் அழைப்புல இருக்காங்க. வணக்கம். ஹலோ,
ஹலோ, வணக்கம்மா.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நான் பி சந்திரகலாம்மா, திருவானைக்கோவிலேருந்து கூப்பிட்றேம்மா.
ஓகேம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேங்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்ல?
இன்னைக்கு லஞ்ச் வந்து புளிச்சக்கீரைங்கம்மா, பாவக்காய் வறுவல், வத்தல்.
வாவ், ஓகே, சூப்பரா இருக்குங்க. இப்போ என்ன டவுட்டு?
இப்போ எனக்கு எங்கள் வீட்டில் மாம்பழம் சீசனுங்கம்மா, மாம்பழம் நிறையா இருக்குதுங்கம்மா.
ஓகே
மாம்பழத்தில் வந்து ஜாம் செய்யலாம், வேறு ஏதாவது கெட்டு போகாமல் ஒரு வாரம் பத்து நாள் இருக்கிற மாதிரி ஏதாவது செய்யலாம். ரெசிபி சொல்லுங்கள் சார், சார்கிட்ட சொல்லுங்கள் மேம்.
ஓகே சார்கிட்ட கண்டிப்பா சொல்றேமா, நீங்களே சொல்லலாம். சார் லைன்ல தான் இருக்காரு.
ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. ஏ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நான் சூப்பராக இருக்கேங்க. உங்கள் இது நான் தினைக்கும் நீங்கள் என்னைக்கு போட்டிங்களோ அன்னையிலேருந்து பார்க்குறேன். முடிஞ்ச வரைக்கும் எழுதி வைப்பேன், புரியலன்னா எழுதி வைக்க மாட்டேங்க சார்.
சரி சரிம்மா.
சூப்பராக ஓடிட்டு எனக்கு பிடிச்சமான இதுதான்.
சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷமா. நான் இப்போ அதை சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ ஆ
மாம்பழத்தில் உங்களுக்கு எப்படி வேணும்னு சொல்லிடுங்களேன்.
எனக்கு வந்து ஒரு வாரம் பத்து நாள் கெடாமல் இருக்கணும். ஜாமோ இல்லை ஜூஸுக்கு ரெடி பண்ணுறதோ ஏதாவது ஒரு கெ கெடாமல் இருக்கணும், ஒரு வாரத்துக்கு இருக்க மாதிரி சொல்லுங்கள் சார்.
சரி சரி சரிம்மா, நான் ஒரு ரெண்டு விதமாக சொல்லிடுறேன், சரிங்களா?
மாம்பழம் வீட்டில் நிறையா இருக்குது. ஆ சொல்லுங்கள்.
சரி, ஓகே, கவனிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாமா கூட இது செஞ்சு வச்சிங்க.
ஆ.
இதை வந்து நீங்கள் வந்து பல்ப்பாக எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஜூஸும் செஞ்சு வச்சுக்கலாம். ஜூஸும் அதாவது மில்க் ஷேக்குன்னு சொல்லுவாங்க, அதுவும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மில்க் ஷேக்கு, அதுக்கப்புறமா ஜாம். ஜாம் வந்து ரொம்ப சிம்பிள். அதில் கெமிக்கல்லாம் ஆட் பண்ணாமல் இந்த எண்ணெய் நெய்யை மட்டும் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா, அதாவது ஒரு பாத்திரத்தில் மாம்பழத்தை நல்லா கட் பண்ணி போட்டுங்க. அது கூட வந்து கொஞ்சமாக பால் சேர்த்துங்க. நிறைய பால் சேர்த்து கூட, நிறைய பால் சேர்த்தா திரிஞ்சு போயிடும். நல்லா வேக விட்டிங்கன்னா அந்த மாம்பழம் அந்த பச்சை வேக போயிடும். அதுக்கப்புறமா சுகர் ஆட் பண்ணுங்கள். சுகர் கூடயே சேர்த்து நெய்யும் ஒரு நூறு கிராம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அது நல்லா குக்காகி அது அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துருமா. அந்த டயத்தில் இது கொஞ்சம் டைம் ஆகும். இந்த பாத்திரம் வந்து கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க. இதுதான் முக்கியமான டிப்ஸு. அதை எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஜாமாவே ஆகிடும். அந்த ஜாமை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் எந்த இதுக்கு வேணாலும் ஒரு தோசை கூட இது மேலே தடவலாம், சப்பாத்தியில் தடவலாம், ப்ரெட்டில் தடவலாம், இல்லை நீங்கள் இட்லி கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மில்க் ஷேக் வந்து ரொம்ப சிம்பிள்மா. மாம்பழம் எடுக்கிறீங்க, மிக்சியில் போடுறீங்க, தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா பாலை ஊற்றுறீங்க. வெல்லம் போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். தேன் இதெல்லாம் அரைச்சிட்டு தேனை மேலாம்புல போட்டு லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது சூப்பராக இருக்கும். இது கூட வந்து சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதை விட இன்னும் ஒரு சூப்பராக இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். ட்ரை ஜிஞ்சர் பவுடரில் அதை சுக்கு பவுடர் இருக்குல்ல, அந்த பவுடரை மேலே இதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி குடிச்சு பாருங்களேன், அவ்வளோ ஃப்ளேவராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் நிவேதா ஃப்ரம் திண்டுக்கல்ல இருந்து கூப்பிட்றோம்.
ஓகே நிவேதா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நிவேதா. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, நல்லா சமைப்பீங்களா?
ஆ இல்லை, இப்போ தான் ட்ரை பண்ணி
அச்சோ, சரி ஓகே. இப்போ நல்லா சமைக்கலாம். நீங்க டவுட் என்னன்னு கேளுங்க.
எக்ஸ்ட்ரா இருக்க சப்பாத்தியை வச்சு என்னென்ன டிஷ் எல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு தான் டவுட் எனக்கு.
ஓகே ஓகே, ஷெஃப் இருக்கார், தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம்மா,
ஆ ஆ வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்குமா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
சரி சொல்லுங்கம்மா, உங்களுக்கு சப்பாத்தி வச்சு.
ஆ எக்ஸ்ட்ரா இப்போ மீந்து போன சப்பாத்தியெல்லாம் வச்சு என்னென்ன டிஷ் எல்லாம் பண்ணலான்னு கேட்குறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் சொல்கிறேன் கவனிங்க, சரிங்களா?
ஆ சரிங்க சார். நீங்கள் பண்ணுற டிஷ்ஷை நீங்கள் சொல்கிற எல்லாமே சூப்பராக இருக்குது.
ஓகே,
இந்த இந்த ஷோ வந்து இன்னும் நிறையா வந்துக்கிட்டே இருக்கணும் சார்.
கண்டிப்பாக வருமா. நான் சொல்லி சொல்லிட்டு தான் இருக்கேன் உங்கள்கிட்ட. அவங்க கண்டிப்பாக இன்னும் நல்லா கொண்டு வருவாங்க.
ஆ சரிங்க சார். Thank thank you sir.
சரி சரிம்மா, நான் சொல்கிறேன்.
சரிங்க, சப்பாத்தி வச்சு ஒரு குறைஞ்சது உங்களுடைய கிரியேட்டிவிட்டி தான். நான் ஒரு ரெண்டு மூணு இது சொல்கிறேன், அதுலேயே உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். சப்பாத்தி மீந்து போன சப்பாத்தி இருக்குல்ல, அது சின்ன சின்னதாக மிக்ஸ் பண்ணி நம்ம கொத்து பரோட்டாலாம் எப்படி பண்ணுறாங்க அதே மாதிரி தான் கொத்து பரோட்டாவை சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க, சோம்பு தாளிச்சிங்க. சோம்பு தாளிச்சிட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாத்தூள் காரத்துக்கு, தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா பவுடர், இவ்வளோ தான், நிறையாலாம் இல்லை. இதை பிச்சு போய் அதை அந்த மசாலா வதக்கிட்டு நீங்கள் இப்போ அந்த சப்பாத்தி இருக்குல்ல அதை பிச்சு போட்டுட்டு அதை இது கூட போட்டு அப்படியே பெரட்டுனாவே போதும். நீங்கள் போட்டு இந்த கடையெல்லாம் மாதிரி கொத்தெல்லாம் தேவை, இதை நீங்கள் தான் பிச்சு போட்டிருக்கீங்களே அதிலே அந்த சப்பாத்திலேயே அது போடும். இது இப்படியும் ஒரு வகை பண்ணலாம். இது வந்து கொத்து பரோட்டா சப்பாத்தி அப்படி கூட சொல்லலாம். நீங்கள் வந்து இதை வந்து இன்னமும் இந்த சப்பாத்தியை மிக்சியில் இதை பிச்சுட்டு ஒரு நாலாக பிச்சுட்டு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிட்டு இதை கட்லெட்டாகவும் செஞ்சு போடலாம். கட்லெட்டுக்கு ரொம்ப சிம்பிளுமா, உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு அதை இந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன காரத்துக்கு தேவையோ அதை மட்டுமே சுட அதை அது மட்டுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தவாவில் போட்டு எடுத்தீங்கன்னா ஒரு டிக்கா அமெரிக்கா வரும். நீங்கள் பிரெட் பிரெட் க்ரம்ஸில் போட்டு டிப் பண்ணிவிட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணிங்கன்னா கட்லெட்டாக மாறிடும். இது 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 மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே வருமா.
Okay, thank you so much for காலிங்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, சௌமியா, திருவானக்கோயிலேருந்து பண்ணுறேன்.
ஓகே சௌமியா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சௌமியா. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
இந்த ஸ்ட்ரீட் சைடு சம்சா இருக்குல்ல, அந்த இது வேணும்.
ஆமா,
நல்லா ரோஸ்ட்டாக லேயர் வேணும்.
ஓகே ஃபைன், ஷெஃப் இருக்காரு, சொல்வாரு.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. சமோசா சொன்னீங்க, என்ன சொல் சொ இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கம்மா, ஏதோ சமோசான்னு கேட்டிருந்தீங்களே.
ஏ சொல்லுங்கள் சார். ஆ ஸ்ட்ரீட் சைடு சமோசா இல்லை, நல்லா ரோஸ்ட்டாக இருக்கும்ல சார், லேயர்.
சீ சைடு சமோ
ஆ அந்த மாதிரி வேணும் சார்.
சீ சைடு சமோசாவா?
ஸ்ட்ரீட் சைடு வெளியில் கடையில் பேக்கரியில் விற்கிற சம்சா இல்லை.
ஓ ஸ்ட்ரீட், okay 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 okay. எனக்கு அதான் கொஞ்சம் இது வச்சு என்ன ஸ்ட்ரீட். ஓகே ஓகே, நான் சொல்கிறேம்மா.
ஆ okay sir.
சின்னதாக இருக்குமே அதானே?
ஆ ஆமாம் சார், முக்கோண ஷேப்பில்.
சரி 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 சரி, ரொம்ப சிம்பிள், நான் சொல்கிறேன். ஓகேம்மா, கவனிங்க சரிங்களா.
ஆ
இந்த சமோசா செய்கிறதுக்கு நீங்கள் பொருளை சின்ன சின்னதாக அந்த அந்த கட் பண்ணிக்கிறீங்களே, வெறும் மைதா மைதா மாவு விடுங்க, கொஞ்சமாக உப்பு கலந்துங்க, கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஆ
திக்காக, அதாவது மிக்ஸ் பண்ணும்போது டைட்டாக மிக்ஸ் பண்ணும், அதுக்கப்புறமா சாஃப்டாகிடணும். இந்த மைதா மாவை எப்படி தேய்க்கணும்னா கீழே மைதா ஃப்ளார் போட்டு, அதாவது மைதா மாவு போட்டு தேய்ச்சாதான் இது ஒன்றோட வந்து ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். கொஞ்சம் மாவு நிறையா தேவைப்படும். இதை நல்லா தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் ஸ்கொயர் சைஸில் நல்லா கட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டஃபிங் வச்சு நீங்கள் மடித்து போட்டிங்கன்னா சின்ன சின்னதாக. இதுதான் அந்த சமோசாக்கு வேண்டியான அந்த ஷீட்டு எப்படி பண்ணுறோமோ இதுதான். மசாலா வந்து ரொம்ப சிம்பிள், தண்ணி ஊற்றி பண்ணக்கூடாது. மசாலா இந்த சமோசாவுக்கு மட்டும் எப்பயுமே சமோசாவுக்கு தண்ணி ஊற்றாமல் ம பண்ணாதான் மசாலா அதில் வந்து நீங்கள் கடித்து சாப்பிடும்போது அந்த இது வரும். நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிரேவியாக இதுக்குள்ளே எடுத்து வச்சிங்கன்னா சரியாகவே வராது.
இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப திப்பி திப்பியாக இருக்கும். அந்த மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுறீங்க. எண்ணெய் போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறமா வெங்காயம், எல்லாமே தூள் தான். மிளகாத்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கரம் மசாலா பவுட்ரு கொஞ்சமாக, இந்த எல்லா தூளுமே போட்டு அந்த எண்ணெய் அந்த ஆயிலில் போட்டு வதக்குறீங்களே, அந்த எண்ணெயெல்லாம் போட்டு அந்த வெங்காயம்லாம் போட்டு வதக்குறீங்களே, அதிலே மீடியம் ஃபயரில் வதக்குனீங்கனாவே அந்த மசாலாலாம் நல்லா பச்சை வேகம் போயிடும். அதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு நீங்கள் இதுக்குள்ளே வச்சுட்டு நல்லா மடிச்சுட்டு சமோசா எப்படி மடிக்கிறாங்களோ அதேமாரி மடிங்க. மடிக்கும் போது எப்படி அந்த ஒட்டுறீங்க அப்படின்னா, நம்ம இது இருக்குல்ல, நம்ம சோள மாவு திக்காக கரைச்சி வச்சுங்க, அதை எடுத்து சைடில் வச்சுட்டு இப்படி ஒட்டுனீங்கனாவே ஒட்டிடும். இல்லைன்னா அந்த மைதா மாவுல தண்ணி தடவிட்டு ஒட்டினாலும் ஒட்டும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம். Once again welcome back to the show. பல டெலிஷியஸான டிஷ்ஷஸ்லாம் கேட்கறதுக்காக பல பேர் லைன்ல காத்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்டலாம் பேசலாம். வணக்கம். ஹலோ, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
அக்கா வணக்கம். ஹலோ, நாங்கள் வந்து வேலூர் மாவட்டம் மாம்பூர்லேருந்து பேசுகிறேங்க.
எப்படி இருக்கீங்கம்மா? உங்க பேர் என்ன?
திலகவதிங்க பேர். வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், இன்றைக்கி தான் கிடச்சிது லைனு.
அப்படியா, சரி ஓகே. இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நீங்க ட்ரை பண்ணிருக்காங்க, டிஃப்ரெண்டா ஒன்று கேளுங்க டிஷ்ஷு.
ஓகேங்க ஓகே மேம்.
என்ன கேட்க போறீங்க?
ஆ இன்னைக்கு வந்து காளான் ஃப்ரையும் ஃப்ரைட் ரைஸு, கருணைக்கிழங்கு வந்து வறுவல் கேட்கணும்.
ஓகே, இல்ல ரொம்ப நாள் ட்ரை பண்ணீங்க, அதுக்காக எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரே நாள் கேட்டக்கூடாதுல்ல. டெய்லி கால் பண்ணி ஒன்று ஒன்றா கேளுங்க.
ஆ
இப்போ காளான் ஃப்ரையை பத்தி ஷெஃப் சொல்வார், ஓகேவா?
ஆ ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப முக்கியம் குழந்தைக்கு வந்து டிஃபன் கண்ணா ரொம்ப நாளாக கேட்குறா.
சரி சரி, ஃப்ரைட் ரைஸ் சொல்வார் ஷெஃப், கேட்டுக்கோங்க.
வணக்கம்மா,
ஆ ஓகே. வணக்கம் வணக்கம் சார். ரொம்ப சந்தோஷம் சார் உங்ககிட்ட பேசுகிறது வந்து உங்களுடைய புன்னகையோடு சொல்கிறீங்க சார்.
எப்படி இருக்கீங்க?
சார் ரொம்ப நான் நிறைய டிவியில் பார்த்துருக்கேன், யாருமே அந்த அளவுக்கு சொல்கிறதில்ல. நீங்கள் வந்து அந்த அளவுக்கு புன்னகையோடு சொல்கிறீங்க சார், ரொம்ப சந்தோஷம் சார்.
நீங்களாம் இந்த மாரி பேசுறதுனால இன்னும் எனக்கு அந்த புன்னகை இன்னும் அதிகமாகுது. சரிங்களா?
சந்தோஷம் சார்.
சரி, ஓகே. நான் இப்போ சொல் உங்களுக்கு என்னம்மா சொல்ல, ஃப்ரைட் ரைஸ் சொல்லட்டுமா இல்லை எது சொல்ல?
ஆமாம் சார், ஃப்ரைட் ரைஸும் அந்த காளான் ஃப்ரை மாத்திரம் சொல்லுங்கள் சார்.
சரி ஃப்ரை சரி சரி சரிம்மா, நான் அதே சொல்கிறேன். சரி, ஓகே, கவனிங்க.
ஆ சரி சார்.
சரி, அவங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்டிருக்காங்க. ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப சிம்பிள் தான்மா. நீங்கள் எல்லாம் அதை சொல்லி யாரோ பயமுறுத்திருக்காங்க. பயப்படாதீங்க, பயப்படவே கூடாது. சமையல் செய்யும்போது தைரியமாக சிரிச்சுக்கிட்டே செய்யுங்களேன். நீங்கள் தப்பாக செஞ்சால் கூட நீங்கள் பரிமாறும்போது ஓ நல்லா இருக்கு போல் இருக்கு அப்படின்னு சாப்பிடுவாங்க. அதுதான் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஃப்ரைட் ரைஸ் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் போட்டு இஞ்சி பூண்டெல்லாம், இஞ்சி பூண்டு தான்மா ஃப்ரைட் ரைஸுக்கு ஹைலைட் கொடுக்குறதே, யாருமே சொல்ல மாட்டாங்க. இது நல்ல முக்கியமான பாயிண்ட்ஸ், டிப்ஸாக கூட எடுத்துங்க. பாத்திரத்தில் இஞ்சி பூண்டு, பூண்டு அதிகமாக இருக்கணும், இஞ்சி கம்மியாக இருக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் நைஸாக கட் பண்ணுது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன காரத்துக்கு என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். வெளியிலலாம் என்ன பண்ணுறாங்க, அந்த சோயா சாஸு, சில்லி சாஸு, அதெல்லாம் அந்த கெமிக்கல்லாம் வேணாம். நம்ம வீட்டில் இருக்கிற சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக தனியா பவுட்ரு, தனியா பவுட்ரு கம்மியாக சேர்க்கணும், சில்லி பவுட்ரு ஒரு இது ஜாஸ்தி சேர்க்கணும். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் தேவைப்பட்டால் மஞ்சத்தூள் சேர்த்துங்க, தேவையில்லைன்னா சேர்த்துக்க வேணாம். இதுதான் பேஸு. இதில் நீங்கள் சிக்கன் போடுங்க, வெஜிடபிள் போடுங்க, ரைஸ் போட்டு அப்படியே பரட்டினாவே லாஸ்ட்டாக இதுக்கு வந்து கருவேப்பிலை, அந்த கொத்தமல்லி அதெல்லாம் போடாதீங்க. ஃப்ரைட் ரைஸை பொறுத்த வரைக்கும் ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவாங்களே, வெங்காயத்தல், அதை போட்டாவே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
திண்டுக்கல்லேருந்து நாகேஸ்வரி பேசுகிறேன் மேடம்.
ஓகே நாகேஸ்வரி, எப்படி இருக்கீங்க? அச்சோ, லைன் கட் ஆயிடுச்சு. அடுத்த முறை கால் பண்ணீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் இருந்து ரெசிபி கேட்டு போயிட்டீங்கன்னா கூட நீங்கள் டிவியை பார்த்து recipes லாம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த முறை டீட்டெயிலாக பேசலாம். அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ ஹலோ ஹலோ, லைனில் தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இதை அழைக்கலாம் சமைக்கலாம். ஓகே, நிறைய பேர் நிறைய வித்தியாச வித்தியாசமான recipes லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், டிவி வால்யூம் கம்மி பண்ணிட்டு டூ மினிட்ஸ் லைனில் வெயிட் பண்ணாலே போதும். நீங்கள் கேட்க விரும்புகிற recipes ஐ நீங்கள் தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஷெஃப், இந்த வாரம் ஃபுல்லாக பேச்சுலர் வாரம்னு சொல்லியாச்சு. ஸோ பேச்சுலருக்காக வித்தியாச வித்தியாசமான ஒரு விஷயம்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, வேற என்ன சொல்ல போறீங்க?
வேறு வந்து நம்ம கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக சொல்கிறேன், இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ஒரு விஷயம் நான் வந்து இப்படி சொல்கிறேன், இல்லை யாரோ ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அதை பண்ணி பார்த்தீங்கன்னா, சமையலை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து பலா ஜாக் ஃப்ரூட் சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் வந்து பலாப்பழம்னு சொல்லுவாங்களா, பலாக்காய். அந்த மாதிரி நம்ம காயை வச்சு ஒரு பொரியல் எப்படி பண்ணலாம், ரொம்ப ஈஸி. இந்த பொரியலை வந்து சாதத்து கூட போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னா, பலா காய் இருக்குல்ல, குட்டி காய், அதை வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு அந்த சைடெல்லாம் கட் பண்ணிவிடுங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த சைடெல்லாம் எடுத்துட்டு சென்டர் இருக்கு பாருங்க, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க. முடிஞ்சிச்சுன்னா, இல்லை அப்படின்னா ரொம்ப ஒரு ஒரு க்யூப்ஸாக மட்டும் கட் பண்ணிவிட்டு கையில் எண்ணெய் தடவிக்கிங்க. ரொம்ப இல்லைன்னா ரொம்ப ஸ்டிக்காக இருக்கும், அதுக்கு அது அந்த க அந்த டிஷ்ஷு பண்ணுற அந்த ஒரு இதுவே போயிடும். அதனால சொல்கிறேன், இதெல்லாம் செஞ்சுக்கிட்டிங்கனாவே அந்த டிஷ்ஷு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம இட்லி ஸ்டீமர் இருக்குல்ல, அதில் பிடிச்சி நல்லா வேக வைங்க. வேக நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரியலுக்கு எப்படி கட் பண்ணுறோமோ அதேமாரி கட் பண்ணிங்க. தாளிப்பு வந்து நல்லெண்ணெய் தாளிச்சிங்க. கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு. உளுத்தம்பருப்பு கம்மியாக, கடலப்பருப்பு அதிகமாக. பூண்டு, இஞ்சி. பூண்டு வந்து கம்மியாக, இஞ்சி வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதுவும் இது கூட போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், காரத்துக்கு வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், இதெல்லாம் அதில் போட்டுவிட்டு லாஸ்ட்டாக இதை போட்டு அதில் போட்டு அப்படியே பெரட்டுனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இறக்க போகிறதுக்கு முன்னாடி தேங்காவும் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள், இந்த ஜாக் ஃப்ரூட் பொரியல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஹலோ ஹலோ நான் ஜெயா ஜெ- ஜெயா ஜெயா பேசுகிறேங்க மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க? ஓகே ஜெயா, இப்போ என்ன கேட்க போறீங்க? டவுட்?
எனக்கு வந்து கசகசா பாயசம் எவ்வளோ மெஷர்மெண்ட்டு, எவ்வளோ எவ்வளோ சர்க்கரை, முந்திரி பருப்பெல்லாம் அரைச்சி விட்டு பண்ணணும்.
ஓகே ஃபைன், தொடர்ந்து பேசலாம்.
ஆ லைனை லைனை கட் பண்ணிட்டு.
அவங்க ஸ்ட்ரிக்டாக கேட்டிருக்காங்க.
ஆ
ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து கேளுங்க.
வணக்கம்மா.
ஹலோ,
சரி, ஓகே. சரி, நம்ம இப்போ டேரெக்டாக கசகசா பாயசத்துக்கு போயிடலாம். கசகசா பாயசத்துக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது, கசகசாவை எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்தால் தான் இந்த பாயசம் ஃபினிஷிங் நல்லா வரும். இல்லைன்னா திரி திரியாக வரும். முக்கியமானது அதுதான். வறுத்துட்டு பவுட்ரு பண்ணணும்.
வறுத்ததுக்கப்புறம் நல்லா பவுட்ரு பண்ணிங்கனாவே நல்லா பவுட்ரு. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் பால் போடுங்க, இந்த பவுட்ரு பண்ணதை போடுங்க, நல்லா கொதிக்க விடுங்க, அந்த பச்சை வேகம் போயிடணும். அதுக்கப்புறமா சர்க்கரை. சர்க்கரை எப்பயுமே சுகருக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்று தான்மா சுகர். இப்போ நூறு கிராம் வந்து கசகசா வாங்குறீங்கன்னா நூறு கிராம் சுகர் அந்த அளவில் சொல்கிறேன். இதுக்கு வந்து ஐம்பது கிராம் எடுத்துங்க. ரொம்ப சுகர் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்வீட்டு நீங்கள் பண்ணுறீங்க, ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா சுகரை வந்து கம்மியாகவே சேர்த்து நீங்கள் பழகுங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அடுத்து நீங்கள் சுகரில் கொஞ்சம் எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறமா ஜாஸ்தியாக சேர்த்துங்க. கம்மியாக சேர்த்து பழகுனீங்கன்னா சீக்கிரமாக சமையலை கற்றுக்கலாம். அதிகமாக சேர்த்து பழகுனீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக கற்றுப்பீங்க. ஏன்னா தப்பு உங்களுக்கு தெரியும்ல, நம்ம இது அதிகமாக போடுறோம், இது இதுவாகும் அப்படின்ட்டு. இதுதாம்மா கசகசா பாயசம். பால் கசகசா வறுத்து எடுத்துக்கிறீங்க, பவுட்ரு பண்ணுறீங்க, அந்த பாலில் போடுங்க, நல்லா கொதிக்க விடுங்க, பச்சை வேகம் போடும். அதுக்கப்புறமா சுகர் ஆட் பண்ணுங்க. சுகர் ஆட் பண்ணாவே அந்த அந்த ப பாயாசத்தோட கன்சிஸ்டன்சி வந்துடும். அதுக்கப்புறமா நெய்யில் நம்ம தாளிச்சிட்டு முந்திரி பருப்பு, திராட்சை, பாதாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு தாளிச்சிட்டு அதில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகேவா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர்கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஹலோ மேம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
Hello ஹலோ மேம், கேட்குதுங்களா?
கேக்குது, சூப்பரா கேக்குது. ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன் மேம். மேம் நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு லைனே கிடைக்க மாட்டேங்குது மேம்.
ஓகே, உங்க பேர் என்ன?
Thanks ma'am line கிடைச்சதுக்கு.
அப்படியா, சரி, இன்னைக்கு கட்சிச்சுல சந்தோஷமா இருங்க. உங்க பேர் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
என் பேர் கவிதா மேம், நான் ஆற்காட்டில் இருந்து கால் பண்ணுறேன் மேம்.
அப்படியா, சரி, ஓகேம்மா. நீங்க நல்லா சமைப்பீங்களா?
ஆ ஓ மேம், நல்லாவே சமைப்பேன் மேம். எனக்கு ஒரு டவுட்.
மேம் மேம் சொல்லாதீங்க, நீங்க கீர்த்தினே சொல்லலாம். ஓகேவா?
ஓகே.
Okay fine. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ரசகுல்லா செய்யும் போது ரசகுல்லா டவுட் மேம். குலோப் ஜாமுன் செய்யும் போது இன்னைக்கு ஜாமா இருக்கு. ஸோ ரெண்டு டைம் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தா அது சர்க்கரை அப்படியே இருக்கு. நான் எ- என்ன ஃபால்ட் பண்றேன்னு செஃப் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் மேம்.
சரி சரி, தாராளமா தெரிஞ்சுக்கலாம். ஷெஃப் லைன்ல இருக்காரு.
அப்படியே மேம், ரசகுல்லாவும் சொல்றேங்க மேம்.
வண
நான் லைன் கட்டிட்டு நோ நோட் பண்ணிக்கிறேன் மேம்.
சரிம்மா, ஓகேம்மா, ஓகே.
வணக்கம்மா,
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கம்மா. ரெண்டு என்ன உங்களுக்கு?
சார் நீங்க நீங்க சொல்றது எல்லாமே நான் நோட் பண்ணிக்கிறேன். பன்னெண்டு டு ஒன்று நான் மிஸ் பண்றதே இல்லை சார். ரொம்ப thanks sir. Rasgulla சொல்லிடுங்க. அப்புறமா குலோப் ஜாமுன் செய்யும் போது இன்னைக்கு பாகு நல்லா இருக்கு சார், மறுநாள் வந்து அது சர்க்கரையா அடியில தங்கிடுது.
ஓகே,
ஏன் சார் அது?
சரி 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 நான் சொல்கிறேன்.
சார் நான் லைன் கட் பண்ணிடுறேன், நான் லைன் கட் பண்ணிடுறேன் sir. Please sir, line cut பண்ணிட்டு நான் நோட் பண்ணிக்கிறேன் சார். Thanks sir.
சரி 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 okay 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 ஆ okay.
Okay sir.
இப்போ நம்ம சொல்லலாம். அவங்க வந்து ஜீரா நிறைய பேர் வீட்டில் நடக்குது இந்த அம்மா வந்து சொல்லிடுறாங்க. ஏன் ஏன் அந்த மாரி நடக்குதுன்னா அது வந்து தப்பு இல்லை, தெரியாமல் தானே செய்கிறீங்க, அதனால சொல்கிறேன். ஏன் எப்படி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ரொம்ப சிம்பிள் தான். சர்க்கரை பாகு இருக்குல்ல, அது வந்து கம்பி பதம். நீங்கள் நல்ல சர்க்கரையை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்களேன். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கு அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த திக்காக இருக்கும். அப்போ நீங்கள் அதை எடுத்து இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி மாதிரிக்கே இருக்கும். நல்லா தொட்டு பாருங்கள். ஒரு ஆஃப் அன் அவர் விட்டதுக்கப்புறம் அந்த விட்டு பாருங்க. அந்த மாரி தொட்டால் தான் குலோப்ஜான் நீங்கள் செய்யும்போது அந்த சர்க்கரை வந்து அப்படியே அந்த அடியில் தங்காமல் சர்க்கரை பாகு மாதிரியே இருக்கும். அதுதான் டிப்ஸு. சர்க்கரையை நல்லா வேக வைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிங்கனாவே அது கம்பி பதம் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ரசகுல்லா இல்லை ரசமலாய் போட்டால் கூட நல்லாயிருக்கும். ரசகுல்லா கேட்டிருக்காங்க. ரசகுல்லா வந்து ரொம்ப சிம்பிள் தான். அந்த பன்னீர் எடுக்கிறீங்களே, அந்த பன்னீரை நல்லா நல்லா மேஷ் பண்ணிவிட்டு, அதாவது நல்லா மாலிஷ் பண்ணணுமா. பன்னீர் வந்து அந்த தண்ணி இருக்கக்கூடாது ஃபஸ்ட்டு, இது அதுதான். ரெண்டாவது நல்லா தேய்க்கணும். சேர்த்து நல்லா தேய்ச்சதுக்கு அப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிங்க. எப்பவுமே பெரிய உருண்டை உருட்டாதீங்க. ரசகுல்லாக்கும் சரி குலோப்ஜானுக்கும் சரி, சின்ன சின்ன உருண்டையாக உருட்டுறீங்கன்னா சீக்கிரமும் காலி ஆகிடும். நீங்கள் நீங்கள் பண்ணது ஓகே, நம்ம திரும்பவும் உங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நம்ம திரும்பவும் ஸ்வீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ரசகுல்லா இருக்குல்ல, சர்க்கரை நான் அந்த குலோ குலோப்ஜானுக்கு சொன்ன பாருங்க, அதே அளவு தான். நல்லா பாகம் எடுத்துகிட்டு இந்த ரசகுல்லாவை அதில் போட்டு எடுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, thank you so மச்மா கால் பண்ணதுக்கு. ஷெஃப், இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes லாம் ஷேர் பண்ணீங்க. Thank you so much for joining us.
Thank you.
Thank you chef. நீங்களும் வீட்டில் இருந்தபடி பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல் நாளைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங்கான recipes ஓட உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, this is Kritika telling bye from you all.